இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் இனியா கோபியை பார்த்து சுதாகர் என்கிட்ட எல்லா பிரச்சனையையும் சரி செய்திடலாம் என்று சொல்கிறார். அதனால் என்ன பற்றி எதையுமே யோசிக்காதீங்கன்னு சொல்கிறார். அதற்கு கோபி, இனியா எப்படி உன்னை பற்றி யோசிக்காமல் இருக்கிறதுன்னு கேட்கிறார். அதற்கு இனியா கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாமே என்ன நடக்குதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து இனியா, நீங்கள் அம்மாவோட ஆட்களை மதிக்காத மாதிரி தானே இப்போ நீதிசும் செய்கிறாருன்னு சொல்கிறார். பிறகு இனியா பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நிற்கிறார். அங்கே போய் கோபி தான் இங்கே கூட்டிட்டு வந்தவர்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா, நேற்றும் அப்பாவோட தான் வெளியில போன நீ இன்றைக்கும் அவரோட தான் வந்த நீ அப்படின்னு சொல்கிறா. எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா, நான் டாடி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் உனக்கு பொறாமையாக இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து இனியா ரெஸ்டாரண்ட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நடக்கிற ஒரு போட்டியில் பங்கேற்க சொல்கிறார். பிறகு பாக்கியா இனியா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டி கொண்டு போகிறார். அங்கே பாக்கியாவை பார்த்த உடனே இவங்களா போட்டியில் வந்து கலந்து கொள்ள போகிறாங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி பாக்கினம். இதனை அடுத்து வந்து அந்த ஓனர் அந்த போட்டியை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்கிறார். மேலும் வீட்டில் வந்து சமைக்கிறத வச்சு இந்த போட்டியில் வந்து கலந்து கொள்ள முடியாதுன்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து அந்த ஓனர் உங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து கால் பண்ணுறேன்னு சொல்கிறார். அதற்கு இனியா பாக்கியாவை பார்த்து எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.